ஐயா துணை. அன்பர்களே, எல்லோரும் அமர்ந்திருந்து ஐயா தரும் தர்மத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகில திரட்டமானை அருள் நூல். இந்த ஆகமங்களை அறிந்து வருகிறோம். ஐயா வடக்கு வாசலிலே இருந்து மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அனந்தபுர மன்னன் சுசீந்திரத்திலே வந்து கூடாரமிட்டு அமர்ந்து கொண்டு மந்திரிமார்களை பார்த்து எதிரி உண்டா என்று கேட்டு விசாரித்து அவர்கள் சொன்ன கோள் வார்த்தையால் ஐயாவை படையேவி பிடித்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அருகிருந்த ஆயிடையர் அந்த நீசனுக்கு ஏராளமான புத்திமதிகளை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். ஆனா அவன் கேட்கல. என்ன சொல்றான் அந்த ஆயரை பார்த்து? கற்படி சாணம், அந்த கற்படி சாணாங்கையிலே கைகூலி வாங்கி கொண்டு என்னை மழுப்ப வந்தாய் என்று சொல்லுகிறான். உடனே அந்த ஆயருக்கு ரொம்ப மன வருத்தத்தோடு சொல்லுகிறார், மழுப்பிள்ளை கேளும் கேளும் மாண்டு நான் போனால் என்ன, வழுப்பிள்ளை உமக்கு தூண்டல் வளருது அவரிடமே கண்டாய். நான் அதாவது நீ மாண்டு போகக்கூடாது, நீ நான் உனக்கு இறக்கப்பட்டு சொன்னா நான் கைகூலி வாங்கிட்டு வந்து சொல்றேன், நீ சொல்றியா, உன் புத்தி எங்க போவார் அப்படின்னு மனசுல வச்சுட்டு அவர் சொல்றார், வழுப்பிள்ளை உமக்கு தோண்டல் வளருது அவரிடமே கண்டாய். யார்கிட்ட? வைண்ட சாமி கையால நீ மாள போறா, உனக்கு தூண்டல் அவர்கிட்ட வளருது. இது முழுத்தில்லை ஆனால் என் சொல் மேல் மீசை அறிந்து தாரேன், இது நடக்கும், இல்லாட்டா என் மீசையை அறிந்து வைக்கிறேன் என்று சபதமிட்டு சொல்லுகிறார். அவர்தான் ஐயாவின் உத்தம பிள்ளை. ஐயா என்ன சொன்னார்? விளக்கு ஒளி போலே வீரத்தனமாயிருங்கோ. வீரம் ஒரு அரசன் இப்படி எதிர்த்து பேச முடியுமா? ஆனா அவர் உண்மையை ஆணித்தரமாக சொல்லுகிறார். சொல்லுகிறார் பாருங்க, ஆனையும் படையும் உந்தன் அரண்மனை கோவில் காலும் சேனையும் குடையும் வியாழ செல்வமும் மிகவே தோத்து ஏலமும் மிகவே தோத்து எரிந்து நீ கரிந்து சாவாய், நான் இதை சொல்லவில்லை நாரணர் உரைத்தார் என்று சொல்லுகிறார். இதை நான் சொல்லேன்னு நினைக்காத, இதை நாராயணர் சொல்லி இருக்கிறார். எப்ப சொன்னார் ஐயா? கலிநீசன் வரம் வாங்கி வரும்போது அவன் சத்தியம் செய்து கொடுத்தானே, எப்படி கொடுத்தான். ஆண்டி பரதேசி பிச்சைக்காரன் இறப்பேன் கணிகம்பில்லாதான் கச்சை இல்லாதான் என்று வந்தவர்களை அட்டி செய்ய மாட்டேன். அப்படி அட்டி செய்தால் பெற்ற வரந்தோற்று சேனை படை அரசு மேடை வீட்டு பெண்டார் முதல் தோற்று செத்திறந்து தீ நரகத்துல போவேன் அவன் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறான். அதுதான் ஐயா இந்த பூவண்டர் சொல்றார், நான் இதை சொல்லவில்லை நாரணர் உரைத்தார் என்று சொன்ன உடனே மன்னனுக்கு அப்படியே ஒரு கலக்கமும் இருக்கு. அதனால அவன் அரக்கன் பாருங்க, அதனால அவன் சொல்றான், இவரை பிடிச்சி சிறையில போடுங்க, சிங்க தண்டிகையை எடுத்து வாருங்க, அந்த சாணாசாமியை நான் பிடிச்சு வாரேன் அப்படின்னு. அந்த உடனே பக்கத்துல இருந்த அந்த கவுடன் சாஸ்திரி இவனோட எல்லாம் சொல்றான், ஒரு எளிய சாணானை பிடிப்பதற்கு அரசன் போவதா, அந்த கடிகனை அனுப்புங்கள் என்று சொல்ல பலவிதமான பட்டாள படைகளோடு ஐயாவை பிடிக்க வருகிறாங்க. அவன் சொல்றான், போத்தி நம்பூரி பிராமண சூத்திர குலத்துல பிறக்காம இந்த பிறந்தேண்டா எளிய சாணா குலத்துல பிறக்க வருவாரோ என்று சொல்லுகிறான். பாருங்க, நமக்காக வந்த ஐயா நம்ம குலத்துல பிறந்ததுனால, நம்ம குலம் ஐயா குலம், அந்த காரணத்தால அவன் ஐயாவை கொடுமைப்படுத்துறான். ஆனா அந்த மக்களுக்கு புரியுதா? இது கொஞ்சமா புரியுதா? உயர்ந்த குலம் ஆதிச்சாதி தோணா பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவர்க்கு சாணார் என நாமம் சாற்றினார் ஈஸ்வரரும். ஆதிசாதி ஐயாவை பிறந்த உடனே கண்டவங்க. ஆனா அது யாரா இருந்தாலும் எச்சாதி காச்சோ அச்சாதி நன்றாகும், எல்லா சாதியிலும் இருப்பாங்க. ஆனா அவன் என்ன நினைக்கான், இழிகுலம் எளிய குலம் பிறந்திண்டாத குலம் என்றெல்லாம். அது காரணம் அவன் குலத்துல வந்த முன்னோர்கள் இட்ட சாபம். அந்த சாபத்தின் வினை அவனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டதான் ஐயா வைகுண்டர் வந்திருக்கிறார் என்று புறப்பட்டான். அம்பெடுத்து அடிப்பேன், கொம்பெடுத்து உதைப்பேன் என்று அப்படி வருகிறான், படையோடு வருகிறான். அப்பொழுது ஐயா வடக்கு வாசலிலே அமர்ந்திருந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப நான் இருக்கோம்ல, அதை போல எல்லா மக்களும் கூடியிருக்காங்க. அப்ப பாக்குறார் ஐயா, இது ஒரு நல்ல தருணம். நன்மையாய் சொல்லி நாடுவதும் எச்சாதி, திண்மையாய் சொல்லி சிரிப்பதும் எச்சாதி என்பதை நாம பார்க்க வேண்டும் என்று கரணிக்கம் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு ஐயா பதிலே வடக்கு வாசல்ல இருந்து ஆடை அணியாமல் அரைக்கயிறும் இல்லாமல் நாடை கணியாமல் நடந்தார் கடல் நோக்கி. அதாவது உடுத்திருக்க வஸ்திரத்தை எடுத்து உடுக்கிறதுக்கு நேரம் இல்லாதது போல, அதுக்குள்ள நீசப்பட வந்து பிடிச்சிரும் போல, அப்படி ஐயா எழுந்து படைக்கு பயந்து ஓடுவது போல முட்டப்பதி பார்க்கடலை நோக்கி ஐயா ஓடுகிறார்.
அப்ப கூட இருந்த தீய குல மக்கள் என்ன சொல்லுது, ஐயே இவன் ஒரு பேயன், இவனை நம்பி வந்தோமே, மேக்க படை வருது, மேக்க பார்த்தாங்க அங்க படப்பட்டாளம் வருது, அந்த படையை பார்த்துட்டு இந்த படைக்கு பயந்து ஓடுறான், சாமின்னா பயந்து ஓடுவானா, இவனை நம்பி வந்தது வீணா போச்சு அப்படின்னு இப்போ சொன்னாங்க. ஆனா நல்ல குல மக்கள் என்ன சொன்னாங்க, அப்பா எங்களை விட்டுட்டு போயிடாதையும் நாங்களும் உம்மோடே வரோன்னு ஐயாவோட சேர்ந்து ஓடுனாங்க. ஓடி முட்டப்பதி பார்க்கடல் நாம இப்ப பதம் விடுறோமே அந்த பார்க்கடல் கரையில வந்த உடனே எல்லா நல்ல மக்கள் வந்து சேர்ந்தாங்க. ஐயா அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், எப்போதும் வாழ்வார் எமக்காகும் மக்கள் எல்லாம். நல்லா புரிஞ்சுக்கணும், எப்போதும் வாழ்வார் எமக்காகும் மக்கள் எல்லாம். வம்புரைத்த நீசகுலம் அழுத்த துயரப்பட்டு நரகத்துக்கு போவாங்க என்று அந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டு சொல்றார். பண்டு என்னை பெற்ற தாதா என் அப்பா என்னை பார்க்கடலுக்குள்ளால அழைக்கிறார், நான் அங்கே போக வேண்டும், நீங்கள் கரையிலே நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு ஐயா கடலுக்குள்ளாக வருகிறார். எந்த கடல்? முட்டப்பதி. நாம பார்க்கடல்ல பதம் விடுறோமே அந்த பக்க அந்த கடலுக்குள்ள. ஆனா இப்ப பாருங்க அந்த கடற்கரை எல்லாம் எப்படி இருக்கு, எப்படி ஜொலிக்கணும் இந்த மக்கள். ஐயா நம்ம குலத்துல வந்த காரணத்துக்கு இந்த மக்களுக்கு கொஞ்சமான எண்ணம் இருக்கா? அந்த கரையில நம்மளை விட்டுட்டு ஐயா கடலுக்கு போகிறார். அங்கே ஐயாவை நாராயணரை பார்த்து சொல்லுகிறார், அப்பனே ஒப்பில்லாத அல்லைகடல் துயின்ற மாயா செப்பமும் துளையா நாமம் சீமையில் விளங்க பெற்றாய் தவறவில்லாயந்தன் தகப்பனே கேள்வோ ஐயா, எப்போ நான் விளங்கி உந்தன் ரத்ன சிம்மாசனத்தில் ஏறுவேன். வைகுண்டத்தில் இருந்த பரம்பொருள், பாற்கடலிலே பள்ளி கொண்டிருந்த பரம்பொருள் நமக்காக இறங்கி வந்து தட்சணத்திலே பள்ளி கொண்டிருந்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் நமக்காக. அப்ப இதை நினைச்சு பார்க்கணும். அப்பா ஐயா வைகுண்டருக்கு, மகனே நீ கலங்க வேண்டாம், எத்தனையோ சிறப்புகள் இருக்கு என்று முட்டப்பதி பாற்கடலுக்குள்ளாக அழைத்து ஐயா வைத்து விஞ்சை கொடுக்கிறார். என்ன நீ இப்படி இப்படி எல்லாம் நடத்தணும், இப்படி எல்லாம் செய்யணும் என்ற இந்த விவரங்களை எல்லாம் சொல்லி நல்ல மக்களை தேர்வு செய்து துவையல் தவத்தோர் என்று முட்டப்பதிக்கு வாகை பதியில தவம் இருக்க செய்து அவர்களுக்கு 7 மணிக்கு விடை கொடுத்து, அதாவது ஒரு 7 மாத காலம் அப்படி அப்படி தவசுக்கு இருத்தி நீ பின்பால் அவரை அருகிருத்தி நீ வல்லோனாய் வாழணும் மகனே, கலங்காதே. அவன் போற நீசன், அவனுக்கு பொறுமையாக நின்று கொள்ளு. வார நீசனுக்கு நீ மலங்காமல் நெல்லே, அவன் போயிடுவான் என்று ஏராளமான விஞ்சைகளை முட்டப்பதி பார்க்கடலுக்குள்ளாக வைத்து கொடுத்து ஐயா படந்தார மார்பன் பண்டு தவம் இருந்த தலத்திலே வந்து சுவாமி தவம் இருந்தார். திரும்பவும் வடக்குவாசல்ல வந்து தவம் இருக்கிறார். அப்பொழுது அந்த நீச அறிஞ்சுக்கிட்டான். உடனே பின்னும் படையேவி பிடிக்க வாரான். வர்றதுக்கு முன்னே ஐயா என்ன சொல்கிறார்? அப்பவும் மக்கள் கூடியிருக்காங்க. அவங்கள பார்த்து சொல்றார், இப்ப நீச படைகள் வரும், என்னை பிடிக்க வரும், நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், நான் திரும்ப வருவேன், வந்து உங்களை கையருகில வைத்து நான் ஆட்கொள்வேன் என்று ஐயா சொல்லுகிறார். பொறுமையை சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில அங்கே படைப்பட்டாளங்கள் வந்து விட்டது. வந்து சாட்டை கொண்டு வீசி அப்படி தடி கம்பு ஆயுதங்கள் எல்லாம் கொண்டு வீசி வாருங்க எதிர்த்துண்டு அப்படி படை திரண்டு நிக்குது. இந்த மக்கள் எல்லாம் அப்படியே கூடி இருக்காங்க. சதிரு சதிராக அந்த சான்றோர்களை அடித்தான். அவங்களுக்கு பட்ட அடிய பொறுத்துட்டாங்க. ஆனா ஐயா வடக்கு வாசலிலே அமர்ந்திருக்கிறார். அவன் பிடித்து இழுத்து பல வேதனைகளை செய்கிறான். அப்பொழுது இந்த மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க, ஆளுக்கு ஒருவன் ஆவானோ இந்த நீசப்படைகள் எல்லாம், இவனை தூள் போல் ஆக்கிவிட வேண்டும் என்று சான்றோர் சினத்தை தாறு மிக பாய்த்து ஆடை மிக இறுக்கி கெட்டி அப்படி போருக்கு திரள்வது போல திறந்து விட்டார். அப்படி உடனே ஐயா இந்த மக்களுக்கு மனசுக்கு தெளிவுபடுத்துகிறார். அன்பு கொடி கொண்ட அதிக மக்கா அறுத்திட வந்தால் அபூர்வமா எந்தனக்கு? இவனை அறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா? இல்ல, வம்பு செய்வதை பார்த்து வதைக்க வந்தேன் அக்குலத்தை. ஆகையினால நீங்க பொறுத்து இருங்கோ, பூலோகம் ஆள வைப்பேன். பொதுக்கென்ற கோபமதை புத்தி தனில் அடக்கி பொறுத்து இருந்தவரே பெரியோரே ஆகுமாக்கானே. ஐயா மக்கள் மனதிலே அங்கே உணர்த்தினார். மக்கள்லாம் என்ன செய்யண்டு தன் கையை தானே கடித்து அந்த கோபத்தை தணித்து கொண்டிருந்தாங்க. ஆனா நீசப்படைகள் ஐயா அதெல்லாம் வர்ணிக்க முடியாது. ஆனா ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், ஐயாவை எந்த பாவிகளும் நெருங்க முடியாது, எரிந்து போவான். ஐயா அப்படி காட்சி அளிக்கிறார். காதம் 12 கண்ட கலி அன்று எரிய தீத ஜெயகுண்டம் பதித்த எம்பெருமான் கிட்ட வர முடியுமா? இந்த கலியுகத்துக்கு, இது உகத்துக்கு, இந்த யுகத்துக்கு முன்முறை விதியால் என்ற முழுநீச பாவி கையால் என் விதி படவே உண்டு இறப்பு என்று அவன் தனக்கு என்றதினாலே பின் விதி எமக்கு நன்றாம் பெரும்புவி ஆழ்வோம் அக்கா என்று ஐயா மக்களுக்கு சொல்லி பொறுத்து அந்த நீச படைகளோடு வழி நடக்கிறார். இப்படி அவனா கூட்டிட்டு போறான், அவன் பார்வைக்கு அவன் கூட்டிட்டு போறான். ஆனா ஐயா எப்படி நடக்கிறார்? கவிழ்ந்து கண் மூடி கலிகூர்ந்து மகிழ்ந்து சௌந்தரியநாதன் தானே நடக்கலுற்றார். ஐயாவை இழுக்க முடியுமா? ஆனா கண் மூடி தானே நடக்கிறார். வழியில பல நீச குல பெண்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாரும் கல்லு கட்டி கொண்டு எறிகிறாங்க. அதுல ஒருத்தி சொல்றா, இவன் தான் அடியோ என்னையுமே ஆட வைத்து சவந்தனையும் சுட்டது போல சுட்ட பேய, இவனுக்கு இது வேணும் இதுக்கு அப்புறமும் வேணும்னா. ஒருத்தி சொல்றா, ஆமாடியோ நீ இன்னைக்கு பேசுவா, அன்னைக்கு உனக்கு பேய் பிடித்திருந்து அவன்கிட்ட கொண்டு உன் குடும்பத்தார் ஒப்படைச்சாங்க, அவன் உன் பேயை விரட்டி உனக்கு சுபிட்சத்தை வழங்கிய அந்த உத்தமனை பார்த்தா இப்படி சொல்றா என்று இன்னொருத்தி சொல்றா. ஐயா அதையும் காதுல கேட்டுக்கிட்டு ஒருத்திக்கு ஒருத்தி உரைத்திடுங்கோ என்று அந்த நீச படைகளோடு வழி நடக்கிறார். அந்த சிறு குழந்தை நீச குலங்கள் எல்லாம் பகல்ல ஒரு திருடனை பிடிபட்டா எப்படி படுத்துவார்களோ அப்படி கல்லு கட்டி கொண்டு எரிந்து பல வேதனைகளை எல்லாம் செய்யறாங்க. அப்படி ஐயா சுசீந்திரத்துல நீசன் கண்ணு முன்ன கொண்டு அங்க ஐயாவை நிறுத்துகிறார்கள். அப்பொழுது அவன் கையில கிடந்த மோதிரத்தை கழட்டி மறைச்சு வச்சுட்டு நீசன் கேட்கிறோம், எதடா எந்தன் கைக்குள் இருப்பதையும் ஓதடா உந்தன் உச்ச வலுவாலே, நீ பெரிய சாமியா இருந்தா சொல்லு அப்படிங்கிறான். அப்ப ஐயா நினைக்கிறாரு, உனக்கிட்ட இப்ப சொல்லணுமா, சொன்னா இந்த நீச குலம் நம்மள கடவுள்னு கண்டுவிடும். அப்ப இந்த சான்றோர் துயரம் தீர்க்கணுமே, நமக்காக நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்காக வந்து ஐயா அந்த சான்றோர் துயரம் தீர்க்க வேண்டும். எனவே ஐயா அதுக்கு எல்லாம் ஏகம் படைத்த அல்லாஹ் நினைத்தபடி ஆகும் என்று ஒண்ணுமே பேசாம இருந்தார். ஆனா நீசன் அங்கே அந்த அசுரன் மூலமாக 5 வகை நஞ்சை கலைந்து கொடுத்தார். ஐயா பால் என்று அகமேத்தார். பச்சநாதன் மகிழ்ந்திருந்தார். மேலும் அவரை ஒரு டானாவிலே கொண்டு அடைத்து வைத்தார். அந்த டானா என்றால் மோத்திர பெற, அதிலேயும் ஐயா முகமலர்ந்து இருந்தார். அங்கிருந்து அனந்தபுரம் அழைத்து சென்றான். பல வழிகளிலெல்லாம் கொடுமைகளை செய்தான். ஆனால் அனந்தபுரத்திலே ஐயா எப்படி இருந்தார்? பண்டு நாம் ஸ்ரீரங்கத்திலே இருந்து இந்த அனந்தபுரத்துக்கு வந்து இத்தனை நாள் ஆச்சு, இப்ப வந்திருக்கோம். ஏன்னா ஒரு சமயம் அந்த அனந்தபுரம் மன்னனுக்கு புத்தி சொல்வதற்காக ஸ்ரீரங்கத்தில இருந்து அங்க வந்திருந்தார். அதை நினைச்சிட்டு இப்ப வந்திருக்கோன்னே அவ்வூரை பாராமல் அந்த வனமானதுக்குள் ஐயா இருந்தார். அப்ப அங்க அவரை நீசர்கள் அப்படி நீட்டின காலிலே நீசனிட்ட விலங்கோடு ஐயா அந்த வனத்திலே கவிழ்ந்து இருக்கிறார். ஆனா நல்ல மக்கள் எல்லாம் அங்கேயும் ஐயாவை வந்து பணிந்து என்ன ஐயா செய்த பெருமைகளை எல்லாம் சொல்லி வணங்கி நின்றார்கள். மயில், குயில், மான், கலைகள், பட்சி பறவைகள் எல்லாம் ஏலேலம் பாடி மகிழ்ந்தது. பாருங்க, அந்த பட்சி பறவைகளுக்கெல்லாம் தெரியுது, இந்த மனிதர்களுக்கு தெரியுதா? இந்த மக்களுக்கு புரியுதா? எவ்வளவு பெரிய முக்கியமாக நமக்காக வந்த அப்பன், அந்த அப்பனை அந்த நீசன் படுத்துறான். இப்ப பெற்றோர்களை பிள்ளைகள் படுத்துதுன்னா அந்த பெற்றோர்களும் நல்ல பெற்றோர்களா அந்த பிள்ளைகளுக்கு புத்திமதியா இருந்தாதான் அந்த பிள்ளைகள் பெற்றோர்களை படுத்தாது. அதுபோலதான் ஐயா இதையெல்லாம் நமக்கு தெரியப்படுத்துகிறார். எனவே அன்பர்கள் எல்லாம் ஐயாவின் ஆகமத்தை படிக்க வேண்டும். ஐயாவின் வரலாறு நம்ம அப்பா அவரை சரணடைந்து ஐயாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.